ஆமி வந்து குடியேறி எல்லாம் உடைஞ்சு போயிட்டு பிளேட்டெல்லாம் தூள் தூளாக கீழே புள்ளாளுக்கு மேலே கொட்டுனுங்க துவங்கிட்டு டக்ளஸ் ஐயா வந்து பார்வையிடைக்கல. அப்போ நான்
சைக்கிள் விட இடம் இருக்கு, எங்களுக்கு வாழ்றதுக்கு இடம் இல்லையோன்னு சொல்லி வேண்ட.
இல்லை, அபிவிருத்தி திட்டம் வரப்போகுதா, அதுக்கு இருக்கிற சனங்களையெல்லாம் எழுப்புறாங்க என்று சொல்கிற ஸ்ரீலங்கா
இன்னும் 2 நாள் தான் இருக்கா போதும் நினைக்கிறேன்.
கிரீன் ஸ்ரீலங்கான்னு சொல்கிறாங்க. நாங்கள் இங்கே இருந்து
50 வருஷமா இருக்கிறீங்க.
இதெல்லாம் உடைச்சு திரும்பி சீட்டு போட்டு எல்லாம் கட்டி கட்டி இருக்க மறுபடியும் எங்களை கதைக்க வான்னு கூப்பிட்டவர்.
திருப்பி கட்டு
90ஆம் ஆண்டு போய் 2005 வந்து நாங்கள் பிளேட் உடைஞ்சு வீர மகனுக்கு காலில் விழுந்து 2-2.5 வயசு. 10ஆம் தேதி உடைக்க வாராங்கள.
உங்களை 10ஆம் தேதி உடைச்சா அப்புறம் நீங்கள் இருக்க இடம் இல்லை,
ஒன்று மேலே இந்த வெயிலும் இந்த ரோட்டில் இருக்கிறோம். வெயிலில்
இதை இடித்து தரமட்டமாக்கினா என்ன செய்கிற பிளான்ல இருக்கிறீங்க? ஒரு அழகான கிராமம், அதை காணொலியாக காட்டுறதுக்கு வந்த இடத்த இங்கே எங்களுக்கு ஒரு மனதிற்கு சோகமான விஷயம் ஒன்று இங்கே இருக்கிற மக்கள் சொல்லியிருக்கேன். அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் யாழ்ப்பாணத்தில் குருநகர் என்ற பகுதியில் தான் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்தாங்கன்னு சொன்னால், இந்த குருநகர் என்ற பகுதியை ஒரு காணொலியாக எடுத்து உங்களுக்கு காட்டுவோம்னு தான் சொல்லி வந்தாங்க. ஏன்னா ஒரு அழகான கிராமம் இது. அந்த கிராமத்தை நாங்கள் காணொலியாக எடுத்து காட்ட வெளிக்கிடும் போது ஒரு சோகமான ஒரு விஷயம் ஒன்று, அதாவது 40 வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து கொண்டு இருந்த இரண்டு வீடுகள், அதாவது இரண்டு வீடுகளிலும் இருப்பவர்கள் ஒரு 10-15 பேருக்கு மேலே இருக்கும். அந்த குடும்பத்தை இலங்கை அரசாங்கத்தால் அந்த வீடுகளை தரமட்டமாக இடிக்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியேற சொல்லியிருக்கணும். அது 10ஆம் தேதி, அதாவது இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. 10ஆம் தேதி வீடு இடிக்கப்படும் என நோட்டீஸ்கள் எல்லாம் ஒட்டப்பட்டிருக்கு. அந்த வீட்டுக்காரர் அவன் ஒரு என்னன்னு சொல்ல முடியாது, சரியான சோகமான நிலைமையில இருக்கிறோம். அவர்களோட கதைச்சு அவர்களின் மனக்குமுறல்களை நான் ஒரு காணொலியாக அவங்களுக்கு போட்டிருக்கேன். உண்மையாக நாங்கள் வந்தது நோக்கம் வேறு, இங்கே எங்களுக்கு நடந்த சம்பவம் வேறு. இந்த காணொலியை நீங்கள் பாருங்க, உங்களுக்கு விளங்கும். மறக்காமல் புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
இருக்க கூட நாங்கள் கொண்டு வெளிக்கு
நாங்கள் உண்மையாகவே குருநகர் பகுதி ஒரு அழகான கிராமம், அதை காணொலியாக காட்டுறதுக்கு வந்த இடத்த இங்கே எங்களுக்கு ஒரு மனதிற்கு சோகமான விஷயம் ஒன்று இங்கே இருக்கிற மக்கள் சொல்லியிருக்கேன். என்னென்னு சொன்னால், இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த வீடும் இந்த வீடும். எத்தனை வருஷமாக இங்கே குடியிருக்கிறீங்க நீங்கள்?
45 வருஷம், 50 வருஷம், 45 வருஷம்னு சொல்லுங்கள்.
45 வருஷம். கதைக்கலாம் தான், கதைங்க நீங்கள் சொல்லுங்கள்.
வருஷம் நாங்கள் இங்கே இருந்து
50 வருஷமாக இருக்கிறீங்க. 50 வருஷத்துக்கு எப்போ உங்களுக்கு இந்த அறிவித்தல் தந்தவ இங்கே உடைக்க எழுப்ப சொல்லி?
26ஆம் தேதி சந்தவு.
இந்த மாதம் தானா?
இந்த மாதம் 26.
என்ன காரணத்துக்காக, என்ன காரணம் சொல்லி நம்ம உங்களை இங்கே இருந்து எழும்ப சொல்கிறதுக்கான என்ன காரணம் சொல்லி?
இதில் அபிவிருத்தி திட்டம் வரப்போகுதா, அதுக்கு இருக்கிற சனங்களையெல்லாம் எழுப்புறாங்க.
இந்த ரெண்டு இந்த இதில் இருக்கிற ரெண்டு வீடுமா?
ஓ.
இப்போ இந்த வீடு நீங்கள் கட்டினதா இல்லை கட்டினது?
நாங்கள் கட்டினது. ஓ.
அந்த வீடு கட்டேக்க
பொறுங்களேன், இந்தியாவுக்கு இந்த இதில் ஆமி மேலே பிளேட் இருந்தது.
ஆ ஆ
பிளேட்டு வீடு கட்டி படியெல்லாம் கட்டி இருந்தது.
ஆ
ஆமி வந்து குடியேறி எல்லாம் உடைஞ்சு போயிட்டு பிளேட்டெல்லாம் தூள் தூளாக கீழே புள்ளாளுக்கு மேலே கொட்டுனுங்க துவங்கிட்டு.
ஆ ஆ
அப்போ அப்படி இருக்கைகளை இந்த ஆமிக்காரர் தான் இருந்தவர்.
ஆ இங்கேயா?
ஓ, இங்கே இருந்து நாங்கள் வீடு வாசல் இல்லாமல் 90ஆம் ஆண்டு போய் 2005 வந்து நாங்கள் 5 வந்து இந்த வீட்டை நாங்கள் மீட்க வேணுமெண்டு எங்களோட ஜனாதிபதி மஹிந்தா இருக்கைக்குள்ள அங்கே கடிதம் அனுப்பினாங்க.
ஆ ஆ ஆ
கடிதம் அனுப்பி ஆமி கொமாண்டருக்கு அனுப்பி இங்கே டிஎஸ்ஸு ஏச்சி இந்த டிஎஸ்ஸு விதான மற்ற இன்னொரு ஆள் சைன் வச்சிருக்கிறாங்க. எங்களோட வீடு இது எங்களோட காணி தானண்டு உறுதிப்படுத்தி அந்த கடிதம் அங்கே அனுப்பினாங்க.
ம்
அனுப்பி அவங்க உடனே பார்த்துட்டு எங்களுக்கு இந்த வீடு எழுப்பி தந்தவங்க.
ஆ இராணுவத்தை எழுப்பி விடு இருக்கு.
எழுப்பி நீங்கள் இங்கே வந்து இருக்கலாம் என்று சொல்லி நாங்கள் இங்கே வந்த நாங்கள் இங்கே வந்து இருந்து இந்த பிளேட் உடைஞ்சு வீர
ஆ ஆ ஆ ஆ
மகனுக்கு காலில் விழுந்து 2-2.5 வயசு நேசரி படித்து கொண்டு போன புள்ள.
அடடடடா. ஆ அடடடா.
அப்போ காலில் விழ நான் கொண்டு பெரிய ஆஸ்பத்திரியிலான்னு கொண்டு போனேன். 3 விரலும் எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
செருப்பு கூட கூடிய மாதிரி ஒரு விரல் கம்பி வச்சவங்க.
ஆ
ஓ, அப்போ கம்பி வச்சு அப்படியெல்லாம் நாங்கள் ரெண்டு பிளேட்டு கொட்டுதேன்னு சொல்லி உடைச்சு அந்த பிளேட்டெல்லாம் தட்டி எங்கிட்ட அவ்வளோ கஷ்டம்.
ஆ இது நீங்கள் முந்தியே கல்வீடாக இருந்தது தான். அதாவது
ஓ,
90ஆம் ஆண்டு பிரச்சனைக்கு போகக்கு முதலே இது வீடா இருந்த
கட்டினாங்க.
கல்வீட
கட்டின வீடு
கொட்டில்ல இருந்து கல்விடா கட்டினாங்க.
கட்டின வீடா? ஆ கட்டினீங்க.
மேல் வீடு கட்டுறதுக்கு போட்டிருந்தேன்.
கட்டி
ஆ மேல் வீடு கட்டக்கூடிய இதெல்லாம் இருக்கு.
எல்லாம் போட்டிருந்தேன்.
ஆ
முட்டு கொடுத்தபடியே விட்டுட்டு பிரச்சனையோட ஓடினவர் இவங்க
கட்டி
ஓடினாதான்.
90ஆம் ஆண்டு.
அப்போ
அப்போ இது வீடு கட்டியே கனகாலமா?
ஓ
அந்த நேரம் அந்த வீடுகள் கட்டுறது பெர்மிட்டுகள் எடுக்கணுமோ இல்லை என்ன?
இல்லை இல்லை, அந்த நேரம் அது இது ஒன்றும் இல்லையே.
இல்லை அப்போ ஆ சரி சரி.
அப்போ நாங்கள் கட்டி இப்போ இந்த பிள்ளைக்கு விழுந்துட்டேன்னு சொல்லி ஒரு 6 லட்சம் ரூபா கடன் பட்டு திரும்ப இதெல்லாம் உடைச்சு திரும்பி சீட்டு போட்டு எல்லாம் கட்டி கட்டி இருக்க மறுபடியும் எங்களை கதைக்க வான்னு கூப்பிட்டவர்.
ம் ம் திருப்பி கட்டு.
அப்போ நாங்கள் இதால் கங்கச்சனோட போய்க்கல நாங்கள் நம்ம வரும் இதில் நிற்கிறோம். நிற்க டிஏஹெச் வந்து சொல்கிறார், இந்த கருவாட்டுக்கு துண்டு இடம் தாரம். அதுக்குள்ள அப்போ நான் சொன்னேன், 5 பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு நாங்கள் எங்கே போவோம்? தொழிச்சே இடம் தந்தால் இருக்கிறதுக்கு இடம் வேணுமே.
ஆ இல்லை, இப்போ இது உங்களை எழும்ப சொன்னால் இது வேற ஒரு வீடு கட்டி இருக்கிறோமான்னு சொல்லல.
இல்லை ஆண்டு
அப்படி ஒன்று உங்களை எழும்பி போகட்டும், எங்கே போகிறோன்ட்டு இல்லை.
இடம் தாரன் தாரன்னு எங்களுக்கு தர இல்லை.
சரி.
தரையில்.
தாரன் கட்டித்தாரன்னு சொன்னவர்.
ஆ
ஆனா ஒண்ணுமே இல்லை. அரைவாசி இடம் எடுத்துட்டாரு எங்கட இடம் பின்னுக்கு இருந்து.
ஆ உங்களுக்கு
அந்த வீடு எங்கட அம்மாட அப்பாட வீடு. அது இது எங்கட அம்மாட வீடு.
அதில்
அப்போ அப்படி இருக்கைக்குள்ள இப்படி ஒரு அநியாயம் தான். 10ஆம் தேதி உடைக்க வாராங்கள.
உங்களை 10ஆம் தேதி உடைச்சா அப்புறம் நீங்கள் இருக்க இடம் இல்லை.
இருக்க இடம் இந்த ரோட்டுலாம் இருக்கிறோம் நாங்க.
ஒன்றுமே இல்லை. இந்த வெயிலும் இந்த ரோட்டில் இருக்கிறோம்.
26ஆம் தேதி பூட்டியும் இந்த ரோட்டுலாம் சாமான போட்டு
வெயிலில் இந்த குழந்தை
அவையெல்லாம் கதை இதெல்லாம் அவையல் வெளியில் எடுத்து போட்டது.
ஓ எல்லாம் எடுத்து போட்ட சாமான்கள் தான்.
எப்போ வரீங்கம்மா உடைக்க?
10ஆம் தேதி வாராங்களாம்.
10. இப்போ ஊர் மக்கள் என்ன மாதிரி உங்களை இந்த ஊர் மக்கள் உங்களுக்கு உதவியாக நிற்கிறோமா இல்லை?
ஊர் மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, அவங்க இவ்வளவு வருஷ காலம் இருந்தவங்களை இப்படி ஒரு இது செய்து எழுப்புறாங்களேன்னு.
ஊரே உங்களுக்கு ஒற்றுமையாக இருக்கேக்க அந்த இடத்த உங்களுக்கு தரலாம் தானே என்ன?
அந்த மனப்பான்மை இல்லை. அப்போ நாங்கள் சரி இதுதான் உங்களுக்கு அபிவிருத்திக்கு தேவையாண்டா, இந்த கோச்சாட்டிக்குள்ள எங்களுக்கு தார காணிங்க ஒரு கொஞ்சம் பெருசாக தந்தால் நாங்கள் அதுக்குள்ளேயாவது போய் இருப்போம்.
அந்த மேவி இந்த பெரிய துண்டு இடம் கிடக்கு.
தொழில்துறை வசதி எல்லாம் இங்கே அரசாங்க காணியே இல்லையா?
அதுல ஏண்டாலும்
அரசாங்கத்துக்கு காணி இல்லையாமா?
அரசாங்க காணியே இல்லையா?
உங்களுக்கு அதாவது முதல் இராணுவம் இருந்த நீங்கள் எப்போ இராணுவத்தை எழுப்பி போட்டு நீங்கள் இங்கே வந்துருந்த நீங்கள் எத்தனாம் ஆண்டு
2005 நாங்கள் இங்கே வந்த நாங்கள் 2006.
வந்த நீங்கள்?
அப்போ அவங்களுக்கு இந்த அலுவல் பார்த்து பார்த்து ஓடி திரிஞ்சு 2010 தான்
2010 தான் இங்கே வீட்டை வந்த நீங்கள்.
இந்த வீட்டுக்கு குடி வந்த நான்.
வந்து எப்போ திருத்தினீங்க? இந்த திருத்தி வேலை நடந்தது எத்தனாம் ஆண்டு?
அது வந்து எத்தனை ஆண்டு மறந்து 2010 வந்து 2015 இந்த வீடு துவங்கினேன்.
உண்மையாகவே கேட்கவே ஒரு கவலையாக கிடக்குன்னு சொன்னால் இவன் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த வீடு இது. இதுக்கான உறுதியால் இல்லை என்ன இருக்குதா?
உறுதி இருக்குது.
படங்கு
மடத்தில் படங்கீரையில் ஓ அரசகாணி என்று சொல்கிற அரசகாணி என்று கிடக்காம அதில்
உறுதி இருக்கு, உங்களோட பேரில் உறுதி இருக்கு. நீங்கள் வேண்டிட்டு இவே ஒரு ஆக்கள்கிட்ட வேண்டி உறுதியெல்லாம் எழுதி இவையல் வேண்டி உறுதியெல்லாம் இருக்காம் இந்த காணிக்கு. இது இவேண்ட காணி என்று சொல்லி உறுதியெல்லாம் இருக்காம். இவையல் வீடு கட்டி இருக்க திடீரென்று வந்து உள்ளுக்கு இருந்த பொருட்களை எல்லாம் தூக்கி வெளியில் போட்டு வீட்டை வெளிக்கிறோன்னு சொல்லியிருக்கலாம். சரி, வழக்கு போட்டு வலிக்கிறோன்னு சொல்லியிருக்கலாம்.
வழக்கு போட்டு கோர்ட் சாலம்
இவே என்ன சொல்லினோம்னு சொன்னால், தாங்க வெளிக்கிட்டு போய் இருக்கிறதுக்கு ஒரு வீடும் இல்லை, இருக்க இடமும் இல்லை. என்ன இப்போ அரசாங்கம் வலிக்கிறேன்னு சொல்லிக்க ஒரு வீட்டையோ ஒரு வளவையோ கட்டி கொடுத்து வலிக்கிறேன்னு சொன்னால் போய் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்படி ஒன்றும் சொல்ல அப்படி ஒன்றும் சொல்ல கட்டி தரையில் ஒன்றும் எங்களுக்கு காட்டையில்
அப்படி ஒன்றும் இல்லாமல் இப்போ நீங்கள் இதை இடித்து தரமட்டமாக்கினா என்ன செய்கிற பிளானில் இருக்கிறீங்க?
இப்படியே தான் கிடக்கு.
இதே மாதிரியே இருக்க போகிறீங்க.
வேறு ஒன்றும் செய்யலை.
இந்த வீட்டை எத்தனை யார் யார் இருக்கிறீங்கம்மா இப்போ?
நான் இந்த மகன் 3 பொம்பளை புள்ள.
புள்ள அஞ்சு அஞ்சு புள்ள, ஒவ்வொரு புள்ளைக்கும் அஞ்சு அஞ்சு புள்ள.
ஒரு பெரிய குடும்பம் தான்.
எனக்கு நாங்க 5 பேர். நாங்க 3 புள்ள நாங்க 5 பேர், எங்கட அக்கா 5 பேர்,
மற்ற அக்கா
மூத்த அக்காவில அவங்க 2 பேர் அவங்க.
2 பேர்,
அங்காலே ஒரு குடும்பம் இருக்கு.
இங்கால மருமகள் மகன் எல்லாம் என்னோட ஒரு புள்ள.
ஆனால் பார்க்க ஒரு சின்ன வீடாக தான் இருக்கு. ஆனால் அதில் வாழ்கிற குடும்பம் உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு குடும்பமாக இருக்குது. அதாவது ஒரு 5 வாண்ட பிள்ளைகள், 5 பிள்ளைகளுக்குமே நிறைய பிள்ளைகள் இருக்குது. அப்படி ஒரு பெரிய குடும்பம் தான் இந்த வீட்டை வாழ்ந்து கொண்டு இருக்கணும். கட்டாயம் இந்த வீடு இடிச்சிச்சுன்னு ஒன்று சொன்னால் அவைகள் இந்த ரோட்டில் தான் இருக்க போகிறதா சொல்லலாம். அது இப்போ இனி மழை காலங்களில்
இந்த சாமானெல்லாம் நனைஞ்சிட்டு நேற்றைக்கு அந்த மழையில் சாமானெல்லாம் நனைஞ்சு தண்ணி எல்லாம் மிதண்டு, தாங்கெல்லாம் தண்ணி தட்டி எல்லாம் மிதண்டு.
வந்த மழையில் எல்லாம் கீழே எடுத்து உங்களோட தொழில் என்னவா அமையுது?
கடல் தொழில்.
கடல் தொழில் தான். உங்களோட போட் கருவாடு
கருவாடு செய்கிறோம் நாங்கள்.
இந்த கடலை நம்பி வாழ்கிற மக்கள்லாம் கேட்கவே கவலையாக இருக்குது. இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ எனக்கு தெரிஞ்சது நான் என்ன சொன்னால், ஒரு பக்கத்துலேயே ஏதாவது இவர் கடற்தொழில் செய்கிறார்கள், இவருக்கு தொழில் செய்யக்கூடிய மாதிரியே ஏதுவாக ஒரு வளவை கொடுத்து அந்த வளவுக்கு வீட்டு, அதாவது இது ஒரு பெரிய வீடு இல்லை, இதே அளவு ஒரு வீடு சின்ன வீடு கட்டி கொடுத்தா கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கையில் வைத்த காசுமே இல்லை, வீட்டை உடைச்சி விட்டால் எங்கே போய் இருப்பினம்ன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமையுது. உண்மையாக இது எங்களுக்கு நாங்கள் இப்போ வந்த இடத்த எங்களுக்கு மனசில் பட்ட ஒரு கவலையான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காணொலியாக காட்டுறேன். 10ஆம் தேதி உடைக்க போய் நம்ம எத்தனை மணிக்கு வந்து உடைக்க போய்?
இன்றைக்கு வந்து அந்த ஒரு ஆள் வந்தது. 9 நாளைக்கு அவங்க பார்வையிடுவாங்களாம், 10ஆம் தேதி உடைக்கும்.
சரியம்மா, எங்களால் முடிஞ்சது இந்த காணொலி எடுக்கிறது மட்டும்தான். நாங்கள் எடுத்து போடுறோம். இதால் ஏதாவது நன்மை நடந்தால் நல்லது. நன்றியம்மா.
நன்றி.
மரவாயில இருக்க துண்டு இடத்தை நாங்க எப்படியா இருந்துட்டு போயிட்டோம்.
ச
ஜனாதிபதி சொன்னது, ஆனா இங்க ஒரு சமமும் காண இல்லை.
டக்ளஸ் ஐயா இதையும் போட்டிருங்க.
உண்மையாக தான். சொல்லுங்க.
டக்ளஸ் ஐயா வந்து பார்வையிடைக்கல. அப்போ நான் இந்த மன குமுறலை சொன்னேன், நான் எங்களுக்கு இந்த வீடு தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைங்கிட்ட. அப்போ அவர் உடனே ஏச்சியிட்ட சொன்னவர், அவங்களுக்கு இதுக்குள்ள ஏதாவது ஒரு இடம் பார்த்து நீங்கள் நல்லதை செய்யுங்கன்னு சொல்லி அவர் சொன்னவர்.
டக்ளஸ் ஐயா சொன்னவர்.
ஓ, சொன்னவர், இவரோட சொன்னவர். அதுக்கு கூட அவர் நாங்கள் கடிதம் அனுப்பினோம் விதானைக்கு.
எந்த பதிலும் இல்லை,
எந்த பதிலுமே இல்லை.
உண்மையாகவே இப்போ கிடைச்சிருந்த ஜனாதிபதி எங்கள் நாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக தான் எல்லாரும் பார்க்கணும். எல்லாமே நல்ல விஷயம். அந்த இனம் இது பிரித்து பார்க்காம எல்லாம் நல்ல விஷயங்கள் செய்து கொண்டு இருக்கிறாருன்னு சொல்லி
நல்ல விஷயங்கள் செய்கிறார். அப்போ எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும்.
கிடைக்கணும். அதுதான் சரி.
நம்ம நியாயம் மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா இருக்கு.
உண்மைதான். அதான் உண்மையாகவே சமமாக தான் அமையும். பாப்போம், இதாலே தான் நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். இவியல் தங்களுக்கு வீடு கட்டி தராட்டியும் பரவாயில்லையா, தாங்கள் இதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன இடம் ஒன்று, அதாவது அரசாங்க இடம் இருக்குது, இதில் இருக்குது அரச பூமி.
இருக்கு அங்கால இருக்கு.
அரசுக்கு சொந்தமான இடங்கள் அங்கால இருக்குதாம். அப்போ அந்த இடத்துல ஒரு சின்ன பகுதியை தங்களுக்கு தந்து இதை எடுத்துக்கொண்டாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லினோம். ஏண்டா அவைக்கு இருக்க ஒரு இடம் இல்லாமல் வாழ்றது சரியான கஷ்டம்.
இன்னொரு விஷயம்னா இங்க பின்னுக்கு இருந்த இடங்கள் எல்லாம் எடுத்து அவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லி அங்கால இடம் கொடுத்துருக்கு.
கொடுத்துருக்கேன்.
எங்களுக்கு மட்டும்தான் இல்ல.
வேற ஆட்களுக்கு எடுத்து எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓ, தேத்தனி கடை இருந்தது, தேத்தனி கடை இருந்தது, மெக்கானிக்கல் ஷாப் இருந்தது, எல்லாம் அங்கே அங்கங்கே எல்லாம் இருந்த ஆக்களுக்கெல்லாம் காணி அளந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கு.
ஆ ஆ கொடுத்துருக்கேன்.
கருவாட்டு வாடி கொடுத்துருக்குறாங்க கட்டி.
ஆ
காணுக்குள்ள கருவாடு போட்டவங்களுக்கும் இடம் கொடுத்துருக்கு.
எடுத்து கொடுத்துருக்கேன்.
அப்போ நாங்கள் பரம்பரை பரம்பரையாக கருவாட்டு தொழில் செய்தே எங்களுக்கு இல்லை.
இல்லை.
4 தலைமுறை இந்த வீட்டுல இருக்கிறது.
4 தலைமுறையாக இருக்கிறீங்க இந்த வீட்டை.
இந்த கடலுக்குள்ள கூட வீடு கட்டியிருந்தாங்க.
ஆனால் உண்மையாகவே ஒரு வீட்டில் ஒரு 20 வருஷமோ ஏதோ 10 வருஷம் 12 வருஷமோ இருந்தால் அந்த வீடு அந்த இருக்கிற ஆட்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி ஒரு அரசாங்க என்ன இது இருக்குதானே இலங்கை யாப்பில்.
ஆ,
இவியல் 4 தலைமுறையாக இங்கே இருக்கணுமாம்.
உங்களோட அபிவிருத்திக்குன்னு தேவையுண்டா எங்களுக்கு சகல வசதியையும் செய்து.
இந்த இடம் என்ன 12 மணிக்கு முடியும் இந்த வாடி சந்தை.
ஆ
அதுக்கு சைக்கிள் பார்க்குக்கு தான் இந்த இடம் ஒதுக்கி இருக்கிறார்.
சைக்கிள் பார்க்கிங்க.
அதுவும் ஓ இவ்வளவு பேர் இருக்கிற இடத்தை ஒரு அபிவிருத்திக்கான சைக்கிள் பார்க்க எடுக்கலுமா?
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால ஒரு பெரிய சந்தை ஒன்று இருக்குது. அந்த சந்தைக்கான சைக்கிள்கள் விடுறதுக்கான ஒரு பார்க்கிங்காக தான் இதை பயன்படுத்துறதுக்காக இவைகளை எழும்ப சொல்லி கொண்டு இருக்கணுமாம். சைக்கிள் விட இடம் இருக்குது, எங்களுக்கு வாழ்கிறதுக்கு இடம் இல்லையோன்னு சொல்லி இவைகள.
ஓ, அந்த அபிவிருத்தி இந்த அபிவிருத்திக்கு இடம் எல்லாத்தையும் சனம் இருக்கிற இடத்தை எடுக்கிறாங்க. அரச காணியில் நாங்கள் எல்லாம் வாழ்கிறோம் இந்த இலங்கையில்.
உண்மையாக தானா?
இது ஒரு அடாவடித்தனமான ஒரு விஷயம்.
ஆ, அரச காணியில் நாங்கள் வாழ்கிறோம். அப்போ இது மாத்திரம் அரசாணியண்டா எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? வரி கட்டுறோம்,
பார்ப்போம் அம்மா. இந்த வீடுகள் எல்லாத்தையும் அவைகள் வரி கட்டி கொண்டு இருக்கணும்னு சொல்லி கரண்ட் எல்லாம் இந்த வீட்டுக்கு இருக்குதானே?
கரண்ட் காசு கட்டுறோம். ஓ, அந்த இருக்கு,
எல்லாம் இருக்கு. நாங்க வந்த காலத்துல இருக்கு.
கரண்ட் இருக்கு, கரண்ட் பில் எல்லாம் தாங்கள் கட்டினோம்.
ரெண்டு வீட்டுக்கும் இருக்கு கரண்ட். டொய்லெட்ல இருந்து கிணறுல இருந்து எல்லாம்
எல்லாம்
எல்லாம் இருக்கு.
சகல வசதியோட இருக்கிறவங்களும் இந்த ரோட்ல விட்டுட்டு இடங்க விட்டு அங்க போகணும்.
இப்போ எத்தனை நாளாக அம்மா ரோட்டில் இருக்கிறீங்க?
26ஆம் தேதி எழுப்பினது கணக்கை பாருங்க.
26ஆம் தேதி.
ஆ.
26ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கு 7ஆம் தேதி. யோசிச்சு பாருங்க, வெளியில் அனுப்பி இருக்கணும். 2 கிழமைக்கு மேலே ஆகுது போல இருக்கு.
நாங்க அமைச்சர்கிட்ட முறையிட்டு அமைச்சர் தொழில் அமைச்சர் கூட இங்க வந்து பார்வையிட்டு.
கடத்தொழில் அமைச்சர் வந்து பார்த்தவரா?
வந்தவர், பார்த்தவர்.
வந்து பார்வையிட்டு எங்களுக்கு அங்க கதைச்சே ஏதாவது செய்யறேன்னு
செய்கிறேன்னு சொன்னவன். ஆனால் இன்னும் பதில் வரையில.
என்ன பதில் வரையில. அங்கே போய் கதைச்சாவாம் அவர் அரசகாணி இல்லையங்கிறாராம்.
இலங்கை
அவங்களும் ஏடி டிஎஸ் தான் போய் கதைச்சிருக்கிறாங்க.
அவையும் தங்களுக்கு இந்த காணி தான் வேணும், இந்த வீடு தான் வேணும் என்று விடாப்பிடியாக நிற்கல. அவையும் தங்களுக்கு இதில் ஒரு காணி ஒன்று தங்களுக்கு, அதாவது அரசாங்க காணி அங்கே இருக்குது, அதில் ஒரு துண்டு எங்களுக்கு தந்தால் போதும் என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறான். இதில் பார்க்குறாக்களாக இருக்கட்டும், 10ஆம் தேதி இவள் எழுப்ப போயினமாம். ஏற்கனவே எழுப்பியாச்சு. அவையில் 2 கிழமையாக அங்கே வீடு பூட்டிய நிலைமையில வெளியில தான் இருக்கணும். இதுக்கு என்ன நடக்கும்?
ஃபேஸ்புக்லேயும் போட்டுருக்குறோம்.
எல்லாத்துலேயும் போட்டிருக்கிறீங்க அண்ணா.
ஃபேஸ்புக்லாம் வெளியிட்டிருக்கிறோம்.
பார்ப்போம் அம்மா, ஏதாவது நடக்கும். அரசாங்கத்தை நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அரசு இப்போத்தைய அரசு அதான் நல்ல அரசு.
என்னண்டு ஏய் என்னண்டு சொல்கிற ஸ்ரீலங்கா
இன்னும் அதாவது நல்லாட்சி இன்னும் 2 நாள் தான் இருக்கா போதும்னு நினைக்கிறேன்.
கிரீன் ஸ்ரீலங்கான்னு சொல்கிறாங்க. இந்த மனிதர் படுற அவதியை காண்ற கண்ணோக்குற இல்லையா?
எங்களை எல்லாம் கொண்டு போய் அங்கே இடமில்லை அங்கால தாரன்னு சொன்னா நாங்க என்ன செய்ய? எந்த புருஷன் முள்ளந்தண்டு ஆப்ரேஷன் செஞ்சு கிடக்கு. நாங்க இந்த பண்ண காவலுக்கு போய் தான் நாங்க சீவிக்கிறோம். 1500 அங்கால போனா எங்களுக்கு வருமா?
அவையால் என்ன சொல்லினோம்னு சொன்னால், இந்த பக்கத்தில் இருக்க இந்த கடற்தொழிலை நம்பித்தான் நாங்கள் வாழ்கிறோம். இங்கே இருக்கிற பண்ணையில் அட்டை பண்ணையில் காவலுக்கு இருந்து தான், கூலிக்கு இருந்து தான் தங்களோட வருமானத்தை தாங்க பார்த்து கொள்கிறாராம்.
காவலுக்கு தான் கூலிக்கு போறா.
அவை இயலாத ஆட்கள். இப்போ உங்களை விடுறேன்னு சொன்னாலும் இங்கே தூரம் கொண்டே விடுறேன்னு சொல்லினோமோ.
ஓ, மண்டதீவம்,
விட நாங்க எங்களோட வாழ்வாதாரம் இல்லை,
மண்டதீவா,
மண்டதீவு, கல்குண்டா,
இங்கதான் வாழ்வாதாரம்.
கல்லுண்டா,
என்ன மற்ற என்ன இடம் என்று சொன்ன.
அல்லுண்டா அல்லப்புட்டி அப்படி இடங்கள்ல தான் கொண்டு விட போறோம்.
அல்ல அப்படியா. அப்போ உண்மையாகவே ஒரு அவையில் வாழ்ந்த இடத்தை விட்டு தூக்கி கொண்டே ஒரு வேறு இடங்களில் இருக்கிறேன்னு சொல்கிறது யோசிச்சு பார்க்க கவலையான விஷயம்தான். இவை பக்கத்துலேயே இடங்கள் இருக்குதாம். அவைகள் பக்கத்துலேயே இடங்கள் இருக்கும்போதே எங்களை அங்கே கொண்டு எப்படின்றதான் நம்ம இந்த கேள்வியாக இருக்குது. இதுக்கு ஒரு நல்ல பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். சரியம்மா, பார்ப்போம் அம்மா, நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நம்புவோம், பார்ப்போம்.
சரிங்க.
உண்மையாகவே நாங்கள் எங்களை பிளான் பண்ணி வந்தது இப்படி ஒரு வீடியோ எடுக்கிற மாதிரி இல்லை. நாங்கள் பிளான் பண்ணி வந்தது இந்த குருநகரை சுற்றி பார்ப்போம், ஒரு அழகான கிராமம், இந்த கிராமத்தை சுற்றி பார்ப்போம்ன்ற ஒரு எண்ணத்தில் தான் இங்கே வந்து நாங்கள் வந்த இடத்த தான் இப்படி ஒரு சோகமான கதை எங்களுக்குள்ள கிடைச்சிருக்கு. அதாவது அவைகளை நாங்கள் இப்போ குருநகரை பற்றி கேட்க போய்க்க அவைகள் தங்கட கதையை சொல்லுவோம். குருநகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க தங்கட வழியை சொல்லிச்சுனோம். அதை ஒரு காணொலியாக நான் எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். பார்ப்போம், நாங்கள் இதை முடிச்சுக்கொண்டு நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். அவையின் வழி அவையில் சொல்லினோம், எங்களால் எதுவும் செய்ய முடியாது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.